அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 12/6/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 30ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சூரிய உதயம் 5:52 ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்குது, இந்த கடன்லேருந்து என்னால் மீளவே முடியாது, நான் வீடு கட்டணும், நிறைய நகை வாங்கணும், நல்லா படிக்க பசங்களை நல்லா படிக்க வைக்கணும், திருமணம் செய்து கொடுக்கணும்லாம் நினச்சேன், ஆனால் அதெல்லாம் இப்போ ரொம்பவே சிரமமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெளிவு வேணுங்க. அந்த தெளிவு ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு தீர்வாக சொல்லப்படுது. நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றம் வரும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் யாவற்றிலும் உங்களுக்கு பொறுமை மிகவும் அவசியம். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலமாக எளிதாக எதையும் அணுக முடியும். தெய்வீக பாடல்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு திருப்தியும் ஆறுதலும் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். திட்டமிட்ட ஒழுங்கான முறையில் பணியாற்றுவது உங்களுக்கு மிகவும் உதவிகரமானதாக இருக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க, மகிழ்ச்சியை தக்க வைக்க விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு இன்று திருப்திகரமானதாக இருக்காது. சேமிப்பதற்கான வாய்ப்பும் குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் சிறிய உடல்நல பிரச்சனை ஒன்றிற்காக மருத்துவ செலவு செய்ய நேரிடலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் இன்று முன்னேற்றகரமான பலன்களை காண முடியும். சுயமாக முன்னேறுவீர்கள். உங்களுடைய இனிமையான வார்த்தை மூலமாக பிறரை திருப்திப்படுத்துவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமாக சிறிய பயணம் ஒன்று மேற்கொள்ள நேரிடலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உறவு முறை கொண்டிருப்பீர்கள். இதனால் உங்களது வாழ்க்கை துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமானதாக காணப்படுகிறது. கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆரோக்கிய பிரச்சனைகள் பெரிதாக எதுவும் காணப்படாது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமையை இழக்க வாய்ப்புள்ளதால் அமைதியாகவும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். தியானம் மேற்கொள்வது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று குறித்த நேரத்தில் பணி முடிப்பது சற்று கடினமானதாக இருக்கலாம். கூடுதல் பணிகளை சமாளிக்க கூடக்கூடிய முயற்சி எடுக்க வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க கவனமாக பழக வேண்டும். நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு குறைவாக உள்ளது. போதிய அளவு சம்பாதித்தாலும் கூட குடும்பத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இன்று சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட நேரிடலாம். ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமான பலன்கள் கிடைக்காது. உங்களுடைய செயல்களில் தடைகள் ஏற்படலாம். இதனால் அதிருப்தி உண்டாகலாம். தேவையற்ற விஷயங்களுக்கு கவலைப்படுவதை தவிர்க்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை தரமாக ஆற்ற இயலாது. இதனால் மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் கடுமையாக பேசுவீர்கள். கவனமற்ற பேச்சுக்கள் உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதால் வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படுகிறது. பயணத்தின் போது பண இழப்பு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குளிர்ச்சியான உணவு வகைகள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சளி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சில வெறுப்பான சூழ்நிலை உருவாகலாம். மேலும் இன்று பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலமாக மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் ஏற்றமான சூழ்நிலை காணப்படலாம். பணியில் உங்களது செயல்திறன் அதிருப்தியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்கள் மற்றும் கைகளில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. சாதகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. பொழுதுபோக்கிற்கு உகந்த நாள். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும் நாள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்திற்குள் வேலையை முடிக்க வேண்டும். இன்று திறமை உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையார் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரித்து காணப்படலாம். கையிருப்பு பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. இன்று முழுவதும் ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான வாய்ப்புகள் வளர்ச்சியை ஏற்படுத்தும். இன்று சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை உங்களது முயற்சியில் அர்ப்பணிப்பு காணப்படும். கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து மகிழ்வீர்கள். இன்று அவருடன் பொன்னான நேரத்தை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி காணப்படலாம். உங்களது வீட்டில் நடைபெற இருக்கக்கூடிய மங்களகரமான நிகழ்ச்சிக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. திடமாகவும் வலிமையுடனும் காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய வகையில் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் உங்களது லட்சியத்தை அடையலாம். பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். சரியாக திட்டமிட்டால் இந்த சவால்களை சமாளிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் சூடான விவாதங்கள் காணப்படலாம். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகிழ்ச்சியாக இருக்க இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை வளர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். பண இழப்பு காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக ஆரோக்கியம் குறைந்து காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திறமையாக செயலாற்ற முடியாத நாளாக இருக்கலாம். சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. கவனமாக பணியாற்ற வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்புடன் பழக வேண்டும். இன்று வேறுபாடுகளை களைந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப செலவுகள் அதிகமாக காணப்படும். பணத்தை சாதுரியமாக செலவு செய்ய வேண்டும். செலவுகளை கண்காணிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களது தாய்க்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. வாழ்வின் யதார்த்தத்தை புரிந்து கொள்வீர்கள். இன்று புதிய அனுபவங்கள் மகிழ்ச்சியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். பணியில் உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளில் பேசுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அமைதியாக இருக்க வேண்டும். அதனால் உங்கள் ஆரோக்கியத்தில் இன்று எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். அனைத்தும் எளிதாகவும் சுமூகமாகவும் நடக்கும். உங்களுடைய உறுதியான மற்றும் நேர்மறை அணுகுமுறை உங்கள் காரணமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களது திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். பணியில் உங்கள் திறமை மற்றும் ஆற்றலை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக பழக வேண்டும். இதனால் உங்கள் பிரியமானவரிடத்தில் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமானதாக காணப்படுகிறது. சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் என்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மந்தமான நடவடிக்கைகள் காணப்படலாம். உணர்ச்சி வசப்படாமல் இருக்க உங்களது உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களது செயல்களை திறம்பட ஆற்ற இயலாது. சக பணியாளர்கள் ஒத்துழைக்க மாட்டார்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெற இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது அன்பை துணையிடத்தில் வெளிப்படுத்த இயலாது. மனதில் குழப்பம் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு திருப்திகரமானதாக இருக்காது. இன்று தேவை பணவரவு காணப்பட்டாலும் கூட தேவையற்ற விஷயங்களுக்காக விரயம் செய்ய வேண்டாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திருப்திகரமானதாக இருக்காது. தோல் எரிச்சல் போன்ற சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.